செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, அடி சின்னக்கா, நீ சிட்டாக பறந்தது என்ன சொல்லக்கா. ஹை, ஆத்துல காத்தடிச்சா அலையாடும் கெண்ட விளையாடும்.
அண்ணா
ஹை, பர்சனாலிட்டி லோட் ஆகிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ற டிஸ்டர்ப் நான்சென்ஸ். பொம்பளைங்க மாவாட்டுற இடத்துல, பொம்பளைங்க தயிர் கடையில இடத்துல உனக்கு என்ன வேலை?
உங்களை தானே பார்க்க வந்தேன்.
என்ன பார்க்க வரனா இங்க நாய் வரணும்.
அண்ணி வெண்ணெய் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அவன் வெண்ணையும் எடுப்பா தொன்னையும் எடுப்பா.
டேஸ்டா இருந்துச்சு. எருவு பாலா பசும்பாலாண்ணே?
நாய்ப்பால் வந்தமா கொடுத்தா நக்கிட்டு போமான்னு இல்லாம எருமை பாலா பூனை பாலான்னு கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கிற. என்ன விஷயம்?
நம்ம கிட்டாம்பரத்துக்காரல, நம்ம ஊர் தேட்டர்ல லீசுக்கு எடுத்துக்காரல, அந்த தேட்டர்ல உங்க போட்டாவங்க அண்ணி போட்டாவங்க மாட்டணும்னு ஆசைப்படுறாரு.
கையடே ஒரு அடி தள்ளி நில்லு. எங்க போட்டவே? பர்சனாலிட்டி பறக்கிற அளவுக்கு லோட் ஆயிடுச்சுப்பா. ஏன் நாத்தம் தாங்க முடியலையாக்க? இந்த லவ்ட்டு தானே வேண்டாங்க இடிச்சன்னா. ஏண்டா டேய், அந்த படத்தில் நடிச்ச கதாநாயகன் கதாநாயகி போட்டோவையே அரையும் குறையுமா ஓட்டுவானுங்க அவனுங்க. எங்க போட்டோ இருக்கிற சினிமா கொட்டையில மாட்டுறாங்க.
வெளியூர்காரரு நம்ம ஊருக்கு தொழில் செய்ய வந்திருக்காரு. உள்ளூர் பெரிய மனுஷன் தெய்வம்லாம் வேணும்ல, அதுக்கு தான்.
சரிடா, நான் பெரிய மனுஷன், என் போட்டோவை மாட்டுறேன். ஓகே, இவ போட்டோ எதுக்கு மாட்டுற? ஏய், இருக்கிற போட்டோலயே நம்ம ரெண்டு பேர் போட்டோ நல்ல போட்டோ ஒன்னு எடுத்து கையில விடு. பாரு, போட்டோ ஒண்ணு செம்பரியால குச்சி மாதிரி ஜங்குன்னு குதிச்சு போற பாரு. ஏய், இங்க வா. தியேட்டர்ல ஜனங்க குப்பு குப்புன்னு வர்றாங்க பாரு, அந்த இடத்துல என் போட்டோவை மாட்டு. கலெக்ஷன் எனக்கு கூட கொஞ்சம் கம்மியா தான் ஆகும். ஆனா இவ போட்டோ மாட்டின கலெக்ஷன் அள்ளிக்கலாம். அவ்வளவு ராசியான பொண்ணு. இவளை கட்டிட்டு வர்றதுக்கு முன்னால 50 ஏக்கர் இருந்தது. இப்ப அரைக்காணிக்கு நான் சிங்கி அடிக்கிறேன்.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
நாளைக்கு இருந்து நம்ம இந்த ஊர்ல ஒரு ரேஞ்ச் ஆகிடுவோம்.
ஓ, அங்க பாரு, அங்க பாரு, இந்தாயா, அங்க பாரு,
போட்டோவை தேடி தேடி காலே வலிக்குது. ஏனுங்க ஏனுங்க, அந்த கலர் வாங்கி கொடுங்க.
அங்க பாருயா.
அடிச்சனா தலை வயிற்றுக்குள்ள போயிடு. கலர் குடிக்கிறாளா கலர். நான் சினிமா காசு கொடுத்துட்டு வர்றது அபூர்வம். கலரா உங்க அப்பங்காலத்துல கலர் நீங்க கண்ணால பாத்துருக்கீங்களாடி? அந்த வார் பைப்பு ரெண்டு கை தண்ணி அள்ளி குடிச்சிட்டு வா. போட்டோ இங்கதானே மாட்டேன்னு சொன்னா, டிக்கெட் ரூம்லயும் காணோம், மேனேஜர் ரூம்லயும் காணோம், எங்க மாட்டிருப்பான்? மாமா சூப்பர் மாமா. எதுடா சூப்பர்? எது சூப்பர்? சூப்பராடா சூப்பராடா. எங்க அந்த பருத்தி கொட்டைக்கு பிறந்தவன்? சார் ப்ளீஸ் தயவு செய்து அந்த பருத்தி கொட்டைக்கு பிறந்தவன் புடிச்சு கொடுங்க.
அத பிடிக்காதீங்க.
பிடிங்க சார். சார் சைக்கிள் வச்சிருங்க சார்.
சொன்னா கேளுங்க. அண்ணா, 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 நீங்க தானே கூட்டம் உள்ள இடத்த மாட்டுறான்னு சொன்னீங்க, அதனால மாட்டினேன்.
சார் அப்படியே அமுக்குங்க சார். சார் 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 விடாதீங்க சார், அவனை விடாதீங்க சார்.
அங்க பாருங்க, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
சார்
ஐயோ, உங்க போட்டோவோட ஒருத்தன்.
சார் சைக்கிள் உடைச்சாதீங்க சார். சார் என்ன சார் நீங்க?
அமைதி அமைதி. அதான் வந்துட்டோம்ல, இந்த ஊர் ஒரு வழியாக்காம நாங்க போயிடுவோமா?
வாங்க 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 ஐயா வாங்க. நான் தான் இந்த ஊர் பிரசிடண்ட், பள்ளிக்கூடத்து கவுண்டரு. இவன் நம்ம தங்கச்சி பையன், பெரிய பண்ண.
உங்க பிரச்சனை தீர்க்கிறதுக்கு தானே ஐயர் கொண்டையோட வந்து இறங்கி இருக்காரு. அவர் குடுமைய அள்ளி முடிஞ்சிட்டாருன்னா அவர் எடுத்த கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஜட்ஜ் ஐயா பார்க்காத கேஸா, அவர் தீர்க்காத வழக்கா? ஆரத்துக்கு இருந்த இடத்த சுத்தி போடுங்க சார்.
வருதுங்க பரிமளா.
அதான் ஆரத்தி எடுத்தாச்சுல, இனி என்ன வேடிக்கை, போக வேண்டியதுதானே.
மாமா எல்லாரும் போயிட்டு வாங்க.
வரமாமோய் இங்க வா தவராசே.
நல்லபடி தீர்ப்பு சொல்ல எடுத்து சொல்லுங்க.
நமக்கு இல்லாத பங்களாவா, நமக்கு இல்லாத வசதியா? அந்த எங்க தங்கணும்? நம்ம பங்களால தங்கினா தான் நமக்கு வசதி.
போடா அறிவு கெட்டவனே, கொலை பண்ணது நாம, நீ தண்ணி அடிச்சு வளரி வச்சு ரெண்டு பேரும் போய் கம்பியன்றது.
ஆனா அது இல்லப்பா, பரிமளம் நீ கட்டிக்க போற பொண்ணு, வயசு பொண்ணு இருக்கிற இடத்துல வயசான கிளை இருந்தா அது கச்சா முச்சம் ஏதாவது ஆகி போச்சுன்னா?
இவனா இந்த கிழவனா என்ன பண்ணுவான்?
அட
மீறி மீறி போனா சொல்லு விடுவான், விட்டு போட்டோம்.
அடி ஏலே லங்குயிலே, வாட்ஸ் மேட்டர்?
இல்லைங்க, நீங்க யாரு என்னங்கறத நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுகிட்டு இல்ல, கப்பு நமிக்க வெளியே விட்டுறாத.
அப்படி சொல்லாம இருக்கணும்னா நீங்க என் தலையில சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்னன்னு
இனிமே நான் அடிக்க மாட்டேன்.
இனிமே உன்ன நான் அடிக்க மாட்டேன், மிதிப்பேன் மிதிப்பேன்.
அண்ணா, இந்த ஊர்க்காரனுக்கு சில பேரை நம்ம ஊர்க்காரனுக்கு வெட்டிட்டாங்கிறத இப்ப பிரச்சனையே. ஆனா நம்ம ஊர்க்காரனுக்கு நிச்சயமா அப்படி எல்லாம் பண்ணல, அதை நான் விசாரிச்சுட்டேன். இதை நாம தீர்த்து வச்சாதான் ரெண்டு ஊருக்கு மேல பிரச்சனையே சரியாகும். எனக்கு என்னமோ இந்த பப்ளி மாஸ் தேவராஜக்கான அவங்க கூட கருப்பா குட்டி ஒருத்தர் சுத்தி இருக்கானே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருப்பாங்கன்னு ஒரு டவுட்.
அடே புறப்படுற, அடே புறப்படுற.
என்ன
யோ, இவ்வளவு நேரம் சுத்தி வளைச்சு உன் சொந்த பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டிய.
என்ன
என்ன நொன்ன? பரிமளத்தை உங்க ரெண்டு பேர்ல யார் கட்டிக்கிறதா பிரச்சனை, இத சர்வதேச பிரச்சனை ஆக்கிட்டிய.
அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது.
யோ சும்மாரியான எனக்கு தெரியும்.
ஆட நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நம்ம ஊர்க்காரங்க பூரா இந்த பரதேச நாய்கிட்ட பூமி அடமானம் வச்சு பணம் வாங்கியிருக்காங்க. இவன் சீப்பா பூமி அடிச்சுக்கலாம்னு பாக்குறான். வெள்ளாம நல்லா வந்து பணத்தை கொடுத்து பத்திரத்தை மீட்டா அதனால தண்ணியும் கட்டு வெள்ளாமையும் கட்டு.
ஓ, அப்போ தண்ணிய கட் பண்ணா வெள்ளாம விளையாது.
ஆமா.
அப்பா அப்பப்பா சிங்காரப்பா, இது ரொம்ப தப்பப்பா. நீ தண்ணி கட் பண்ணினா மிதிபடுவப்பா.
சுப்பிரமணி இப்ப தண்ணியே நிப்பாட்டி விட்டான். ஊரு ரெண்டாயி போச்சு. வெளியூருக்கார இந்த ஊர் மண்ணவே மிதிக்க முடியலையே. இந்த ஊரு பொண்ண அவன் எப்படி கட்ட முடியும்? அதனால ஒரே கல்லுல
அதான் முதுகுல தட்டி பேச வந்துட்டியா?
ஐயோ சுப்பிரமணி பாரு.
இன்னைக்கு நல்ல மாதிரி கொத்தி போடுறான்.
அட
பாட்டுவா ராஸ்கல். என்ன திமிர் இருந்தா டூ மேன் கொம்பா, ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லாம அலி மாதிரி பேசிருக்கான். விட்டு இன்னைக்கு கை காலையில பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். என்ன தைரியம் இருந்தா நம்ம எதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருப்பான் நாய்.
வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா? உட்காருங்க.
பிரச்சனை தீர்ந்து போச்சு, இப்ப சொல்லு.
அப்பா சாப்பாடு போடுங்கப்பா.
அப்பா என்னப்பா அது?
அது ஒண்ணும் இல்லடா, கை தவிர எல்லாம் கீழே விழுந்துருச்சுடா.
ஏன்பா கழுத்தை அறுக்குறீங்க? மத்தியானம் ரசத்துல உப்பை கொட்டினீங்க, சாம்பார்ல காரத்தை கொட்டினீங்க. ஐயோ, மத்தியானமும் பண்ணி இப்பவும் பண்ணி கொடுமை பண்றீங்களே. சரி, கொஞ்சம் தண்ணியாவது ஊத்தி தொலைங்க. ஏன் இப்படி சித்திரவதை பண்றீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லைடா, ஐயர் வந்து 7 வருஷம் உள்ள தள்ளிடுவேனார. உன்னை மட்டுமா என்னையும் சேர்த்தியான்னு தெரியலடா. அதுல இருந்தே கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குதுடா. கணேசா கணேசா, ஒரு ரோசனைடா.
என்ன?
வயிறு ரொம்ப எனக்கு திங்க தெரியுமா ஒழிய வாய்க்கு ருச்சியா சமைக்க தெரியாதுடா. வெளியே உட்கார்ந்து இருக்கிற காலத்துக்கு எப்படி இருந்தாலும் நம்ம கஞ்சி ஊத்த தான் போறோம். ஊத்துறது ஊத்துறோம், உள்ள கூப்பிட்டு வேலை வாங்கி ஊத்தணும்னு வச்சுக்கா, நம்ம கொஞ்சம் சலீசா இருக்கும்டா. என்ன நான் சொல்றது?
சரி சரி, கூப்பிட்டு தொலைங்க.
தந்தடேன் மருமகளே, எந்திரிச்சு வாமா, உன் புருஷன் உனக்காக காத்துட்டு இருக்கிறான். இப்ப மட்டும் நீ உள்ள போனேன்னு வச்சுக்க, தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு.
ஏனுங்க என்ன கவுண்டர் திடீர்னு கிடாயெல்லாம் வெட்டி விருந்து வைக்கிறாரு?
அட ஒண்ணும் இல்லையா, வாழா வெட்டியா வந்த அவர் மூத்த பொண்ணு புருஷன் வீட்டுக்கே பொழைக்க போயிடுச்சு இல்ல, அந்த சந்தோஷம் தான். கேள்வி என்ன வேண்டி கிடக்குதுன்னு.
ஐயோ, ஆடு கோழி மீன் தரையில நடமாடுறது தண்ணியில தவிக்கிறது எல்லாம் இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான். ஐயர்
மீன் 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 மீன்.
சுப்பிரமணியம், ஐயர் வேஷம் போட்டிருக்கேன்.
அதுக்காக கை கட்டின தூரத்துல இருக்கிற பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
இதெல்லாம் நீ வேஷம் போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்பா. நான் விட மாட்டேன். யார் யா பத்தி பரிமாறுறது? வாங்க எங்க.
தம்பி தம்பி தம்பி, ஏதாவது குறை நடந்து போச்சுங்களா?
ஏதாவது குறையா? பெரிய குறை நடந்து போச்சியா?
என்ன தம்பி?
அவர் யார்? அவரு ஐயர்.
ஐயரு.
அவர் வாழ்க்கையில கண்ணால மீன் நண்டு கோழி எல்லாம் பார்த்ததே இல்ல. இலையிலையும் வச்சு கை கெட்டு தூரத்திலையும் வச்சிருக்கீங்க. வாசம் வேற குப்புன்னு அடிக்குது. ஏதாவது ஒண்ணு எடுத்து அவர் வாயில சொல்லிக்கிட்டா அவர் மாடு என்னைக்கு ஆகுது?
யாரா ஐயர் இங்க உட்கார்ந்து?
நீங்க ஏங்க இப்படி சத்தம் போடுறீங்க? ஐயருக்கு தான் பக்கத்து ரூம்ல தயிர் சோறு ஊறுகாயும் வச்சு வச்சிருக்கிறேன். அவரு ஏதோ சனங்களோட உட்காந்து சாப்பிடணும்னு பிரியப்படுறாரு.
ஏன் பக்க தெருவில் கொண்டு போய் வைங்களேன். அவர் ஓடி போய் எடுத்துட்டு வர்றதுக்கு அவர் பிச்சைக்காரனா? ஜட்ஜு
அதுக்காக பொம்மநாட்டியோட சண்டை போடாதடா அபிஷ்டு.
பின்ன குட்டிக்காரன் போட சொல்றியா?
எனக்கு 2 நாளா ஜலதோஷம், அதுல கன்ஃபியூஷன் ஆயிட்டேன். நான் என் ரூமாண்ட போய் டைஞா மோய்ஞா சாப்பிட்டு மருத்துவன்.
மீனுன்னு சொல்லுவாளா, அதானே அது? நன்னா மூக்கு மூலியமா லட்சணமா இருக்கா.
வேணா ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கோ, மாமி கிட்ட நான் சமாதானம் சொல்லிக்கிறேன்.
தம்பி என்னாச்சு? தம்பி தம்பி என்னாச்சு?
மீன் முள்ளு தொண்டையில குத்திருச்சு.
அந்த வாழைப்பழத்துக்கு முழு.
இந்த கிட்டாம்பாளையத்துக்காரங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு நம்ம நாட்டாமக்காரரு அவர் பொண்ணு பரிமளாவை கட்டி வைக்கிறதா ஒத்துக்கிட்டு இருக்காரு. இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பரிமளாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இந்த ஊர்ல என்ன ஜெயிச்சுட்டு அவ கழுத்துல தாலி கட்ட எந்த ஆம்பளைக்காவது தைரியம் இருந்தா என் முன்னாடி வாங்கடா, வாங்க. ஏவனுக்குமே கிடையாது. நாட்டாம பேசாம அண்ணன் போஸ்டா ஜெயிச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு தாலியை எடுத்து என் கையில கொடுங்க. பரிமளா கழுத்துல தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போகணும்.
பாத்துட்டான், இப்ப வருவோம் பாரு. வா. என்ன உட்கார்ந்து வாய பொளந்து பாத்துட்டு இருக்கிற? அவன் ஜெயிச்சிட்டான், இப்ப தாலி கட்ட போறான்.
அதானே எனக்கு புரியல. என்ன இந்த வேஷத்துல என்ன பண்ண முடியும்?
திருப்பதி வரைக்கும் சொம்பு எடுத்து உருளலாம். இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் கையில் இருக்கிற காசை மொய் எழுதிட்டு மொத பந்தியில் உட்கார்ந்து மூக்க புடிக்க வெட்டு. ஆளப்பாரு, 10 நாளைக்கு முன்னால செத்து போன பண்ணி மாதிரி வீங்கி கிடக்குறான். அவனை ரெண்டு மிதி மிதிச்சுட்டு தாலிய கட்டுவானா கதை பேசுறான்.
என்ன ஊர் பிரச்சனை தீர்க்க வந்த இடத்துல எப்படி நான் முடியும்?
ஓ, ஒரிஜினல் நடுவர் ஆயிட்டீங்களா நீங்க? இப்ப நீ அவனை போய் மிதிக்க போறியா இல்ல உன் தாடி பிக்கவா?
வேண்டாம் வேண்டாம்.
நீ சொன்னா கேட்க மாட்ட போனி. போப்பா.